வணக்கம், நான் துர்கா பாலச்சந்திரன், கோவை அரசு சட்டக்கல்லூரி மாணவி. கங்கை, யமுனை, காவேரி, கோதாவரி என்று ஓடும் நதிகளுக்கு கூட பெண்களின் பெயர் வைத்து போற்றிய நம் தாய் திரு நாட்டிற்கு என் முதல் வணக்கம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்ற பாரதிதாசனின் கூற்றுக்கிணங்க கற்ற தமிழுக்கு ஒரு கண்ணிய வணக்கம். பேசவிருக்கும் தலைப்போ புதுமை பெண். எப்பொழுதுமே எல்லாவற்றுக்கும் இரு பக்கங்கள் இருக்கும். இலையுதிர் காலம் வந்தால் வசந்த காலம் வரும். பிறப்பு என்றால் இறப்பும் வரும், மகிழ்ச்சி என்றால் துக்கமும் வரும். அதுபோலத்தான் பெண் என்றால், புதுமை பெண் என்றால் இரண்டையும் பற்றி நான் பேசித்தான் ஆக வேண்டும். அதாவது பெண்ணின் சுதந்திரத்தை பற்றியும் பேசித்தான் ஆக வேண்டும், பெண் அடிமைத்தனத்தை பற்றியும் பேசித்தான் ஆக வேண்டும். ஆம்தானே? மீசை கவிஞன் ஒருவன் பாடினான் அன்று, மாட்டை அடித்து வசக்கி தொழுவினில் மாட்டும் வழக்கத்தை கொண்டு வந்தே வீட்டில் எம்மிடம் காட்ட வந்தார், அதை வெட்டிவிட்டோம் என்று கும்மியடி என்று. இப்பொழுது வலைதளத்தில் பெண்களுக்கு எதிராக நடக்கும் சம்பவங்களை பற்றி தேடி பாருங்கள். மருத்துவமனையில் பெண் சிசுவின் சடலம் மீட்பு, பெற்ற குழந்தையையே கள்ளிப்பால் வைத்துக் கொன்ற பெற்றோர் என்று அரங்கேறும் அவலங்கள் எண்ணில் அடங்கா. கேரளா மாநிலம் ஆலுவா பகுதியில் ஐந்து வயது மதிக்கத்தக்க சிறுமிக்கு நேர்ந்த பாலியல் வன்கொடுமை மற்றும் கொலை வழக்கு, அதனுடைய சுவடு கூட அழியாத நிலையில் மலப்புரம் பகுதியை சேர்ந்த நான்கு வயது சிறுமிக்கு நேர்ந்த பாலியல் வன்கொடுமையை பற்றி எங்கு நாம் சென்று கூறுவது? தேசிய குற்ற ஆவண காப்பகம் வெளியிடுகிறது ஒரு அதிர்ச்சி தகவல். அது என்னவென்றால், இந்தியாவில் ஒரு நாளைக்கு சுமார் எண்பத்தி ஒன்பது பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்படுகிறார்கள் என்றும், ஒரு மணி நேரத்தில், வெறும் ஒரு மணி நேரத்தில் நாற்பத்தி ஒன்பது குற்றங்கள் பெண்களுக்கு எதிராக மட்டுமே பதிவு செய்யப்படுகின்றன என்னும் அதிர்ச்சி தகவலை வெளியிடுகிறது. இங்கு மாற வேண்டியவள், நடையிலும் உடையிலும் மாற வேண்டியவள் பெண் அல்ல, நடத்தையிலும் நாகரிகத்திலும் மாற வேண்டியவன் அவனே. ஆம், நடத்தையிலும் நாகரிகத்திலும் மாற வேண்டியவன் அவனே. உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு இப்படித்தான் உடையணிய வேண்டும், நடக்க வேண்டும் என்றெல்லாம் கற்றுக்கொழு கற்றுக் கொடுங்கள், தவறேதும் இல்லை. ஆனால் அதைவிட முக்கியமானது உங்களுடைய ஆண் பிள்ளைகளுக்கு முதலில் கற்றுக் கொடுங்கள், பெண்களை மதிக்க வேண்டும், இப்படித்தான் மரியாதையுடன் நடத்த வேண்டும் என்று. அப்பொழுதுதான் சமுதாயத்தில் நாம் கண்கூட மாற்றத்தை காண முடியும். ஏட்டினை பெண்கள் தொடுவது தீமை என்று எண்ணி இருந்தவர் மாய்ந்து விட்டார். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் என்றோ தலைகவிழ்ந்தார். ஆம், பெண்களை என்றும் வீட்டில் முடக்கி வைக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். ஏனெனில் இது போன்ற அவல நிலைகளை எல்லாம் வேரோடு அறுத்தெறிய செய்வது கல்வி என்னும் ஆயுதம் மட்டுமே. இன்று எத்தனையோ பெண்கள் வானளவு சாதனை படைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்தியாவின் முதல் பெண் வழக்கறிஞரான கார்னீலியா சொராப்ஜி ஆகட்டும், முதல் பெண் மருத்துவரான டாக்டர் ஆனந்தி ஜோஷியின் சாதனையாகட்டும், I P S அதிகாரி கிரண்பேடியின் சாதனையாகட்டும், இவர்களெல்லாம் வீட்டிற்குள்ளே முடங்கி இருந்தால் வரலாற்றின் பக்கத்தில் ஏது அவர்களுக்கு இடம்? பதினோரு உலக சாதனைகள் படைத்த உசைன் போல்ட்டின் சாதனையை முடிய முறியடித்தது யார்? ஒரு ஆணா? அங்கே பிறக்கிறாள் நமது புதுமை பெண் ஆலிசன் ஃபெலிக்ஸ். முப்பத்தி மூன்று வயதில் குழந்தை பெற்றெடுத்த பத்து மாதத்தில் உலகத்தையே தன்னை திரும்பி பார்க்க செய்தவள். இக்காலத்தில் பெண்கள் அனைத்து துறைகளிலுமே கால் பதித்து விட்டனர். ரயில்வே, விமானம், சட்டம், மருத்துவம், அறிவியல், அரசியல் என்று அனைத்து துறைகளிலுமே பெண்கள் முன்னேறி வருகிறார்கள். எனவே என் அன்பிற்கினிய புதுமை பெண்களே, நாம் பயந்து பணிந்து மிரண்டது போதும். இனி தெளிந்து துணிந்து மீண்டெழ வேண்டும். மழலை மனம் மாறாத உன்னை வன்புணர வருவோனாயின் மாற வேண்டியது அவனே. மாற்றம் காண்போம் இனிமே. அடுத்த அடியை எடுத்து வைத்தால் ஆயிரம் கதவுகள் திறந்திடும் உனக்கு. அழுகை அதை நீ துடைத்தெறிந்தால் ஆடவர் திமிரும் அடங்கிடும். வலியது மட்டுமே பிழைத்திருக்கும். விதியென்று தேங்கி விடாமல் வீரம் கொண்டு வெளிவா பெண்ணே எனும் முண்டாசின் முரசொலியை முழங்கச் செய்து இவ்வாய்ப்பினை நல்கிய இளந்தமிழர் பேரவைக்கு என் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.